காளான் விதை போடுறதை பற்றி பார்க்கலாம். இது காளான் விதை வந்த பார்சல் பொட்டி. பார்சல் உடைக்கலாம். இது வந்து பொள்ளாச்சியிலேருந்து வாங்குறோம். ஈரோட்லேயும் இருக்குது. இது இப்போ ஒரு பரவாயில்ல, நம்ம விதை வந்த வாட்டி காசு கொடுத்து தரணும், அனுப்பலாம். அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். அதனால் நான் அவர்கிட்டயே வாங்கிக்கிறேன். பாருங்கள், இதுதான் விதை. இது வந்து 5 கிலோ விதை. ஒரு பாக்கெட்டும் அரை கிலோ. இதை வந்து இப்படி நல்லா பூஞ்சாங்கடிக்கும். இன்னும் ஒரு விதை ஒரே நாளையில் இது போட முடியாது. ஒரு நாளைக்கு 1 கிலோ அப்படிங்கிற இதில் போடுறோம். ஒரு நாளைக்கு அரை கிலோ கூட போடுவேன். அதனால் ஒரு 10 நாள் ஆகுதுன்னா இன்னும் நல்லா அந்த பூஞ்சான் அந்த வெள்ளை நல்லா வந்துடும் பாருங்கள். அப்புறமேட்டு அப்படியே லேசாக உடச்சி விடணும். இதை நிலம்பில்லு வேவிச்சிருக்கிறேன். இன்றைக்கி வந்து அரை கிலோவுக்கு மட்டும்தான் 2 பாக்கெட்டு விதை தான் போடுவேன். இப்போ விதையை எடுக்கலாம். பேப்பரு அந்த நிலம்பில்லு போடுறது. இப்போ இந்த பில்லெல்லாம் முன்ன விதைய நல்லா தூள் பண்ணிக்கணும். தூள் பண்ணி அப்படியே லேசாக தான் உடைக்கணும். அதிகமாக அழுத்தி அந்த வெள்ளை போயிடக்கூடாது. அப்புறம் அந்த பில்லை ஒரு பாக்கெட்டில் அப்புறம் கடைசியாக காட்டுறோம் அந்த பாக்கெட்டு. அது பில்லு போடுறத நேரடியாக வீடியோ எடுக்கலை. அதை நான் கையில் ஃபோனை வச்சே எடுக்கிறதா இருக்குது. அதனால் எடுக்கலை. இந்த மாதிரி விதையை நல்லா உதர்ற மாதிரி எடுத்துக்கணும். நல்லா பளபளன்னு வரணும். இது சோளம் தான். சோளத்துலேயும் செய்கிறாங்க, நெல், அப்புறம் என்ன என்னத்தில் செய்கிறாங்கன்னு தெரியல, நெல்லுலையும் செய்கிறாங்க. அதை தூள் பண்ணி வச்சு சுத்தமாக பாக்கெட்டு போட்டு பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விதையை போட்டு கட்டி வச்சிடணும். நமக்கு 22 நாள் கிரமிச்சு காளான் இதிலேருந்து வரும். அதில் ஓட்டை சின்ன சின்னதாக சைடில் போட்டிருப்போம். நன்றி.